நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 24/6/2024, அதாவது ஜூன் மாதம் 24ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் 2 மணி ஆகிறது. முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது கூடியிருப்பதை நம்மால் தெள்ளத் தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. கடந்த 24 மணி நேரத்தில் நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகளில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளும் இதனை உறுதிப்படுத்துகிறது. இது அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடர இருக்கிறது. இன்னும் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஜூலை மாத முதல் வாரத்தில், அதாவது அடுத்து பிறக்க இருக்கும் ஜூலை மாதத்தின் முதல் வாரத்தில் தமிழக உட்பகுதிகளில், தமிழக வடகடலோர மாவட்டங்களின் சில இடங்களில் பரவலான மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஏன்னா ஜூலை மாதம் முதல் வாரத்தில் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையானது கேரளாவில் குறைய இருக்கிறது. அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. இந்த மாதத்தின் இறுதியிலேயே தென்மேற்கு பருவக்காற்றின் வீரியமானது கேரள மாநிலத்தில் குறைந்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகுவது என்பது வேறு விஷயம். ஆனால் தீவிரமடைந்திருக்கக்கூடிய நிலை என்பது அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்கு தொடரும், ஒரு 5 நாட்களுக்கு தொடரும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கொள்வோம். மற்றபடி இந்த மாத இறுதியில் நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்கா தமிழக உட்பகுதிகளில் மீண்டும் வெப்பசலன மழையானது பதிவாக தொடங்கிவிடும். ஜூலை மாத முதல் வாரத்தில் கடலோர பகுதிகளில், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், புதுச்சேரி சுற்று வட்டார பகுதிகளில், காரைக்கால் மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. நாகப்பட்டினம் மாவட்டத்திலும் அந்த காலகட்டத்தில் மழை பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அதிகமாகவே இருக்கிறது. இவை தவிர்த்து கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மழையானது தொடரும். தற்பொழுதே ஓரளவிற்கு சிறப்பான மழை பதிவாகி கொண்டு வருவதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதே போல் மகாராஷ்டிர மாநில மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளிலும் தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மையால் கனத்த மழை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பதிவாக இருக்கிறது. அதில் மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. இன்றைக்கு அடுத்த 24 மணி நேரத்திலும் கேரள மாநிலத்தில் சில இடங்களில் கனமழை பதிவாகலாம். நம்முடைய வால்பாறை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. வால்பாறை, மூணாறு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், மூணாறு சுற்றுவட்டார பகுதிகளில், பைனாவு, கோத்தமங்கலம் சுற்றுவட்டார பகுதிகளில், எரட்டுப்பேட்டா மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், பம்பா சுற்றுவட்டார பகுதிகள், செங்கானூர் சுற்றுவட்டார பகுதிகள், கருக்காய்ச்சல், புனலூர் சுற்றுவட்டார பகுதிகள், விதுரா சுற்றுவட்டார பகுதிகள் என பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். வயநாடு மாவட்டத்திலும் சில இடங்களில் கனத்த மழைக்கான வாய்ப்புகள் உண்டு.
தமிழகத்திலும் கோயம்புத்தூர் மாவட்டத்திலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. நீலகிரி மாவட்ட பகுதிகளில் நிச்சயமாக மழையானது பதிவாக தான் போகிறது. பந்தலூர் தாலுக்கா அலுவலகம், தேவாலா, அப்பர் பவானி, அவலாஞ்சி சுற்று வட்டார பகுதிகள் அனைத்துமே முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியவை. இப்பொழுது மட்டும் கிடையாது, அடுத்து வரக்கூடிய ஒரு 4-5 நாட்களுக்கு அந்த பகுதிகளை நம்ம உற்று நோக்கணும். சில நாட்கள் பார்த்தீங்கன்னாக்கா அப்பர் பவானி, அவலாஞ்சியில் பலத்த மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகளும் உருவாகலாம். ஸோ காற்றினுடைய அந்த திசை எப்படி வருது அப்படிங்கிறத பொறுத்து இந்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது ரொம்ப அதிகமான அளவு மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ இந்த அதிகம் என்பது எதனை பொறுத்ததுன்னா மழை அளவுகள் உங்களுக்கு அடுத்த ஒரு 2 நாட்களுக்கு பிறகு கிடைக்கும் பொழுது தெரிய வரும். முக்குருத்தி பகுதிகள், ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னாக்கா கனத்த மழையானது பதிவாகும் நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் மூக்குருத்தி மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் முக்குருத்தி வனப்பகுதிகளில் நிச்சயமாக கனமழையானது பதிவாகும். மன்னார்காடு, கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் நம்ம நிலம்பூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், காரமடையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாங்க அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில். இவை போக காற்றின் வேகமானது அதிகரித்து தான் இருக்கும். தமிழக உட்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். அதே போல் கடலோர பகுதிகளின் சில இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நேற்றுமே பதிவாகி இருக்கிறது. நேற்று கும்பகோணம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அதன் பிறகு காரைக்கால் பகுதிகளிலும் மழையானது பதிவானது. புதுச்சேரி மாவட்டத்திலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது. சென்னை புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளில், கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கும். இது வந்து பருவக்காற்று வீரியம் பெற்றிருக்கக்கூடிய தருணத்தில் கிடைக்கக்கூடிய மழை. ஸோ ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்ப்புகளை நம்ம வைத்துக்கொள்ள தேவை கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா இந்த தென்மேற்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் இந்த நள்ளிரவு, அதிகாலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய நேரங்களில் மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் மழையானது உக்கிரம் அடையும். பொள்ளாச்சி, வால்பாறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வேட்டைக்காரன்புதூர் சுற்று வட்டார பகுதிகள், அட்டக்கட்டி அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சோலையாறு அணை, பரம்பிக்குளம் அணை போன்ற பகுதிகளில் நிச்சயமாக அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் கனமழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். பொள்ளாச்சி சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. காலையில் கூட ஆனந்தன் வந்து ஃபோன் பண்ணியிருந்தார். அந்த நேரத்தில் எடுக்க முடியல. நான் அதுக்கப்புறம் அவருக்கு நான் அடித்து நான் பேசுகிறேன் பொள்ளாச்சியில் என்ன நிலவரம் அப்படிங்கிறது. ஒட்டப்பாலம் பகுதிகளில் கனத்த மழை பதிவாகலாம். மலப்புரம், ஒட்டப்பாலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், கோழிக்கோடு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், வடகரா, கண்ணூர் மற்றும் கோழிக்கோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல்வேறு இடங்களில் என பல இடங்களில் மழையானது பதிவாக போகுது. மங்களூரு மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில், கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கனத்த மழையானது பதிவாகலாம். ஸோ தேனி மாவட்டத்தில் கூட கேரள எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழை பதிவாகலாம். ஏன்னா ரன்னி வனப்பகுதியை நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கோம் இல்லையா? ஸோ ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னாக்கா பெரியார் அணை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் தேக்கடி சுற்றுவட்டார பகுதிகளிலும் கூட மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. வலுவான மழையை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது உணரப்படும் தான். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா கொடைக்கானல் பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். பட் நம்ம நீலகிரி மாவட்டத்துடன் ஒப்பிடுகையில், வால்பாறை சுற்று வட்டார பகுதிகளுடன் ஒப்பிடுகையில் கொடைக்கானல் வந்து சேஃபாக தான் இருக்குது. ஸோ அதில் வந்து மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ ஆக மொத்தத்தில் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்து விட்டது. கனத்த மழையை எதிர்நோக்கி நீங்கள் காத்திருங்கள். மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களில் வசித்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகளை பொறுத்தவரையில், அப்புறம் நான் ஏற்கனவே சொன்னது தான், ஜூலை மாதம் முதல் வாரத்தில் நிச்சயமாக மழை உண்டு கடலோர பகுதிகளுக்கு, குறிப்பாக வடகடலோர மாவட்டங்களுக்கு. ஸோ அதற்கு நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள். உட்பகுதிகளில் கூட ஓரளவிற்கு பரவலான மழையை கூட நம்ம எதிர்பார்க்கலாம் இந்த மாதிரியான காலகட்டத்தில். அப்புறம் நீலகிரி மாவட்டம் பந்தலூர் தாலுக்கா அலுவலகத்தில் கடந்த 24 மணி நேரத்தில் 87 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. பிரையார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 80 மில்லிமீட்டர், ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் 76 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 70 மில்லிமீட்டர், சின்னக்கல்லாறு கோயம்புத்தூர் மாவட்டம் 69 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 63 மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 53 மில்லிமீட்டர், வால்பாறை PAP Coimbatore மாவட்டம் 53 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 51 மில்லிமீட்டர், திண்டிவனம் விழுப்புரம் மாவட்டம் 50 மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் 50 மில்லிமீட்டர், நேமூர் விழுப்புரம் மாவட்டம் 38 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 33 மில்லிமீட்டர், சோலையாறு அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 33 மில்லிமீட்டர், ஊத்து திருநெல்வேலி மாவட்டம் 28 மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் 27 மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் 25 மில்லிமீட்டர், குளச்சல் கன்னியாகுமரி மாவட்டம் 25 மில்லிமீட்டர், நாலுமுக்கு திருநெல்வேலி மாவட்டம் 24 மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் 24 மில்லிமீட்டர், குடவாசல் திருவாரூர் மாவட்டம் 21 மில்லிமீட்டர், காக்காச்சி அணை திருநெல்வேலி மாவட்டம் 20 மில்லிமீட்டர், கீழ்கோத்தகிரி எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் 20 மில்லிமீட்டர். கடந்த 24 மணி நேரத்தில் 20 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தையும், அடுத்த 24 மணி நேர வானிலை தொடர்பாக சில விஷயங்களையும், ஜூலை மாதம் முதல் வாரத்தில் உட்பகுதிகளில் நிச்சயமாக பரவலான மழை தமிழகத்தில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பது தொடர்பான தகவல்களையும், வடகடலோர மாவட்டங்களுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அதிகமாக இருக்கிறது என்பது தொடர்பான சில தகவல்களையும் நான் உங்கள் கூட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நம்முடைய தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கத்துக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் செஞ்சு அதில் ஆல் எனேபிள் என்கிற ஆப்ஷனையும் செலக்ட் செஞ்சு வச்சுக்கோங்க. அப்பொழுதுதான் அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் நான் புதியதாக பதிவு செய்ய இருக்கும் ஒவ்வொரு புதிய காணொலிக்குமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்து அது விரைவாக பலன் வழங்க ஏதுவான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை மீண்டும் ஒரு முறை இங்கே நான் உறுதிபட பகிர்ந்து கொள்கிறேன். வானிலை தொடர்பான மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் அடுத்தடுத்த காணொளிகளில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.